அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகத்திற்கு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோயில்ல இதற்கு முன்பு 2009 வருடத்துல கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிற ரீதியில பார்த்தா 2021 வருடத்துல கும்பாபிஷேகம் நடந்திருக்கணும். ஆனா சில நிகழ்வுகளினால 2021 வருடத்துல கும்பாபிஷேகம் நடைபெறல. அதற்கு பிறகு 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயில்ல கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. சுமார் 17 ஆண்டுகளுக்கு பிறகு 2026 வருடத்துல ஜனவரி மாதம் 26ஆம் தேதி மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோயில்ல கும்பாபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கு. மீண்டும் ஒரு முறை மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோயிலோட கும்பாபிஷேகம் 2026 வருடம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடைபெறும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. கும்பாபிஷேகம் நெருங்கக்கூடிய வேளையில இதற்குண்டான முழு விவரங்களும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.